அன்பு தாய்மார்களே, எழுச்சிமிகு இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏப்ரல் மாதத்திலே பாராளுமன்ற தேர்தல், பொது தேர்தல் வர இருப்பது உங்களுக்கு தெரியும். அதனோடு சேர்ந்து இருபத்தி ஓரு தொகுதிகளுக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலும் வருகிறது. இன்றைக்கு இந்த மக்கள் விரும்பாத ஆட்சி யாரால் பாதுகாக்கப்படுகிறது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். மத்தியிலே ஆள்கின்ற தமிழகத்தை வஞ்சிக்கின்ற ஆட்சியாளர்கள் இந்த ஆட்சியை தாங்கி பிடிக்கிறார்கள். ஆனால் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்துவிட்டால் இவர்களால், ஆளுங்கட்சியால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. எட்டு தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் இந்த ஆளுங்கட்சி ஆட்சி தொடரப்போவதில்லை. அதனால் இந்த ஆட்சி முடிவுக்கு வர போகின்ற நல்ல சந்தர்ப்பம் வந்து கொண்டிருக்கின்றது. அதுபோல பாராளுமன்ற தேர்தலிலே மெகா கூட்டணி மகா கூட்டணி எல்லாம் அமைந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சரி, அப்புறம் பேசலாம், அப்புறம் பேசலாம், நான் சொல்லிடுறேன். டுபாக்கூர் கூட்டணியா? சரி சரி, அவர் சொல்றார் பெரியவர் டுபாக்கூர் கூட்டணின்னு. அதுல வந்து ரெண்டு கட்சி யாருன்னு தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் பெரிதும் விரும்புகிற ஆளுங்கட்சி, எப்ப முடியும் இந்த ஆட்சின்னு நினைக்கிற ஆளுங்கட்சி, தமிழ்நாட்டை புறக்கணித்து தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு திட்டமும் தரவிடாமல் தடுத்து, குறிப்பா ஏழை எளிய விவசாய பெருங்குடி மக்களுக்கு விவசாயம் செய்ய விடாமல் தடுக்கின்ற மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், ஓஎன்ஜிசி திட்டங்களை இங்கே எப்படியாவது செயல்படுத்துவேன் என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற மத்தியில ஆட்சிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி. போதா குறைக்கு நமது ஐயா வேறு சேர்ந்திருக்கிறார். நமது தைலாபுரத்து ஐயா. அவர் சொன்னால் அது திருவள்ளுவர் சொன்ன மாதிரி, நாங்க வந்து திரா திராவிட கட்சியோட கூட்டு வைக்க மாட்டோம், நூத்தி ஒரு சதவீதம் எழுதி வைக்க மாட்டோம், உங்களுக்கு கையெழுத்து போட்டு தரேன்னாரு. அது மாதிரி பார் உள்ளளவும் நீர் உள்ளளவும் பை தமிழ் உள்ளளவும் நாங்கள் வந்து இவங்களோட எல்லாம் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னார். அவரே மறந்துட்டார் அதை. அதுபோல அம்மா அவர்கள் மறைந்த பிறகு என்ன ஒரு வன்மமா, ஒரு குதர்க்கமா, ஒரு குரோதத்தோட ஒரு பெரிய தலைவர் இறந்து விட்டார். இப்ப திரு கருணாநிதி அவர்களே மறைந்து விட்டார். புரட்சி தலைவர் காலத்திலிருந்து நமது திமுக என்பது நமக்கு ஒரு ஜென்ம விரோதி. அவரை பற்றி தாக்கி பேசுவதற்கு கூட யோசிக்கிறோம். என்னன்னா மறைந்த ஒரு தலைவரை அவர் பதில் சொல்ல முடியாத நிலையில அவருக்கு போய் நாம் அவரை பற்றி பேசக்கூடாது என்று திமுகவை பேசிவிட்டு செல்கிறோம். ஆனால் ஒரு மறைந்த தலைவர், உங்களால் நான்கு முறை தமிழ்நாட்டிலே முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை வழங்கியவர், நமது அதிமுகவை ஒரு மாநில கட்சியை இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக உருவாக்கி காட்டியவர். பாராளுமன்ற தேர்தலிலே முப்பத்தி ஏழு தொகுதிகளிலே வெற்றி பெறச் செய்து இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய கட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த அந்த இயக்கம் என்பதை செய்து காட்டியவர். அவர் எதனால் ஒரு வழக்கிலே தண்டிக்கப்பட்டார் என்று உலக மக்களுக்கே தெரியும். அதில் உள்ள சதி என்ன, அதில் உள்ள பின்னணி என்ன என்பது. அதுவும் அவர் மறைந்த பிறகு அவர் உயிரோடு இருந்தால் ஒரு குற்றவாளி, அவர் பெங்களூர் சிறையில் இருக்க வேண்டியவர், அவருக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது, அவருக்கு சட்டமன்றத்திலே படம் வைக்கக்கூடாது, அங்கே பேரறிஞர் அண்ணாவும் பெருந்தலைவர் காமராஜரும் படம் இருக்கின்ற இடத்திலே இவருக்கு படம் இருக்கக்கூடாது என்றெல்லாம் சொல்லிவிட்டு கவர்னரிடம் போய் இவர்கள் எழுபது லட்சம் கோடிக்கு ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று மகனை விட்டு குற்றச்சாட்டு ஊழல் பட்டியலை கொடுத்து சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று கேட்டுவிட்டு இவரே ஒரு புத்தகம் தனது பெயரிலே இந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு புத்தகத்தை வெளியிட்டு விட்டு, இதுவரை இந்திய நாட்டிலே நாமும் எத்தனையோ தேர்தல் பார்த்திருக்கிறோம், எத்தனையோ கூட்டணிகள் வந்திருக்கின்றது. இப்படி மக்களால் பெருமளவு விமர்சிக்கப்பட்ட ஒரு கூட்டணி இதுவரை நாம் கேள்விப்பட்டதே இல்லை. அப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. அவர்கள் பாஷையிலே சொல்ல வேண்டும் என்றால், அவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் சொன்ன பாஷையிலே சொல்ல வேண்டும் என்றால் இது ஒரு மானங்கெட்ட கூட்டணி என்றால் பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் மானங்கெட்டவர்கள், டயர் நக்கிகள் என்றெல்லாம் சொன்னார். அப்ப யாருக்கு மானம் கெட்டு போயிட்டு இருந்தா தெரியல, அது நீங்க தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு தெரியல இதுல மானம் கெட்டவர்கள் யார் என்று. நான் வந்து இவரை பேசிட்டு அதனால இது மாதிரி கூட்டணி எதுக்கு வைக்கிறாங்க, எதை வேணாலும் பேசிட்டு, காரணம் எப்படியாவது பதவிக்கு வந்து தங்க குடும்பத்தை வளப்படுத்திக்கணும். மக்கள் நலன்கிறதெல்லாம் கிடையாது. மக்கள் நலன் சொல்லி உங்களை சந்தித்து வாக்கு கேட்கணும். அம்மாவுடைய ஆட்சி அம்மாவுடைய ஆட்சிங்கிறாங்க. பையில எல்லாம் அம்மா படத்தை வச்சிருக்காங்க, எங்க பார்த்தாலும் அம்மா படத்தை வச்சிருக்காங்க. ஆனா அம்மாவை இழிவாக பேசியவர்களோடு கூட்டணி வைக்கிற அளவுக்கு இந்த ஆளுங்கட்சியினர் போய்விட்டார்கள். இந்த கூட்டணிக்கு முதல் காரணம் ரொம்ப முன்னாடி நின்று பண்ணது நம்ம அண்ணன் அமைச்சர் சம்பத், உங்க தொகுதி அமைச்சர், உங்க மாவட்ட அமைச்சர், தொழில்துறை அமைச்சர். நிறைய தொழிற்சாலை கொண்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம மாவட்டத்துக்கு குறிஞ்சிப்பாடி தொகுதிக்கு கடலூருக்கெல்லாம் நிறைய குறிஞ்சி தொழிற்சாலைகளை கொண்டு வந்து உங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்தவர். மணல்லாம் வீணாயிடக்கூடாதுன்னு சொல்லி மணலை பாதுகாப்பா பாதுகாக்கிறவர், யாரும் கொள்ளையடிச்சிடக்கூடாதுன்னு மணலை வந்து பாதுகாக்கிறவர். இப்பேற்பட்ட பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களால் வெறுக்கப்படுகின்ற கட்சிகள் இன்றைக்கு கூட்டணி வைத்திருக்கின்றன. இந்த சந்தர்ப்பவாத கூட்டணிக்கு நீங்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும். அதுபோல இன்னொரு கூட்டணி, பலமான கூட்டணிங்கிறாங்க, பயில்வான் கூட்டணிங்கிறாங்க.
அதுல வந்து காங்கிரஸ் கட்சி இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் Tamilnadu ல இந்தியாவில் ஆட்சி செஞ்சவங்க அவங்க வந்து விடு நம்ம இலங்கையில ஒன்றரை லட்சம் பேர் தமிழர்கள் கொலை நடந்தப்ப வாய் மூடி இருந்தவர்கள். கூட்டணியில இருந்தது யாருன்னு தெரியும், திமுக. அவங்க அதெல்லாம் கண்டுக்கல. இப்ப நம்ம காவிரி டெல்டா மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்கள்ல இந்த ஓஎன்ஜிசி திட்டம், இந்த நமது மீத்தேன் திட்டத்துக்கெல்லாம் கையெழுத்து போட்டதே இன்னைக்கு அதை தலைவராக இருக்கிற அன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சரா துணை முதலமைச்சராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் தான். இவங்க எல்லாம் கூட்டணி அமைத்து வர்றாங்க. பத்தாவதுக்கு மக்கள் நல கூட்டணியில் இருந்து ஒரு முதலமைச்சரையே டெபாசிட் இழக்க செய்தவங்கெல்லாம் சேர்ந்து வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் மக்கள் மேல நம்பிக்கை இல்லாதனாலதான் இத்தனை பேரை கையில அழைச்சிக்கிட்டு இந்த இருட்டுல போறவங்க பயத்துல கூட நாலு பேரை துணைக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. அம்மாவுடைய தொண்டர்கள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை இயக்கிக்கிட்டு இருக்காங்க, ஆதரவா இருக்காங்க. Tamilnadu மக்களோட நாங்க இருக்கோம். அதனாலதான் நான் உங்களை நம்பி நாங்க தேர்தலில் நிக்கிறோம். இதை மாதிரி சந்தர்ப்பவாதம் இதெல்லாம் செய்து ஒரு மக்கள் மத்தியில ஒரு கெட்ட பேர் வாங்கிடக்கூடாதுங்கிறதுல நாங்க என்னைக்கு சரியா இருப்போம். உங்களுக்காக உழைத்திடுவோம். நீங்க இந்த முறை அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் வழிநடத்தப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். இளைஞர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். பல இளைஞர்கள் புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்ற ஆவலில் இருக்கிறார்கள். விவசாயிகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். நெசவாளர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என்ற அனைத்து தரப்பினரும் இன்றைக்கு Tamilnadu டிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஆட்சியாளர்கள் மாத்திரம் நிம்மதியாக இருக்கிறார்கள். மத்தியிலே உள்ளவர்கள் Tamilnadu இந்தியாவிலேயே இருக்கிறதா என்பதை மறந்துவிட்டு அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். தேசிய கட்சிகள் Tamilnadu டிலே செல்வாக்கு இல்லாத காரணத்தினால் அவர்கள் Tamilnadu டை புறக்கணிக்கிறார்கள். அதனால் தான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் சரியாக யோசித்து ரெண்டாயிரத்தி பதினாலிலே அம்மா அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். அவர்களால் தான் உயிரோடு இருந்தவரை அம்மா அவர்கள் நீட் தேர்வை தமிழகத்திலே அனுமதிக்காமல் தடை செய்தார்கள். அதுபோல இந்த ஜிஎஸ்டியிலே பல திருத்தங்களை கொண்டு வர வேண்டும், வியாபாரிகளை பாதிக்கும் என்று மன்றாடினார்கள். அவர் ஆஸ்பத்திரியிலே போய் படுத்த பிறகுதான் அந்த ஜிஎஸ்டி அங்கு நிறைவேற்றப்பட்டது. அதுபோல மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் போன்ற விவசாயிகளை வதைக்கின்ற திட்டங்களை இங்கே அனுமதிக்காமல் இருந்தார்கள். நமது துர்பாக்கியம், அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள். அதனால்தான் இன்றைக்கு தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது. நமது டெல்டா பகுதியில கஜா புயல் தாக்கிய போது மக்கள் ஏழைகளும் சரி வசதியானவர்களும் சரி அடுத்த வேளை உணவுக்கு இல்லாமல் வீடுகளை இழந்து மின்சாரம் இல்லாமல் குடிக்க கூட தண்ணி இல்லாமல் பத்து பதினைந்து நாட்கள் அவர்கள் சாலையிலே நின்றது உங்களுக்கு தெரியும். அப்பொழுது கூட வராத பிரதமர் இப்பொழுது வாரம் ஒரு முறை வந்து செல்கிறார். ஏனென்றால் Tamilnadu மக்களை எப்படி மற மறந்து விடுவார்கள், அவர்களுக்கு வாக்குகளை வாங்கி விடலாம் என்று.
இதையெல்லாம் நீங்கள் மனதிலே கொண்டு Tamilnadu தலைநிமிரவும் தமிழர் வாழ்வு மலரவும் நீங்கள் சரியானபடி வாக்களிக்க வேண்டும். உங்களோடு உங்களுக்காக பணியாற்ற இருக்கின்ற எங்களுக்கு வாய்ப்பை தாருங்கள். Tamilnadu டிற்காக, Tamilnadu மக்களின் நலனுக்காக திட்டங்களை பெற மத்தியிலே ஆள்பவர்களுடன் தட்டி கேட்டு பெறுகின்ற வாய்ப்பாக இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்க போகிற சக்தியாக நீங்கள் தான் இருக்கிறீர்கள். காரணம், காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, பெரும்பான்மை பெறப்போவதில்லை. Tamilnadu டை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் யாருக்கு வழங்குகிறீர்களோ உங்கள் மூலம்தான் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க போகிறோம். அதனால் அதற்கான வாய்ப்பை எங்களுக்கு தாருங்கள். தயவு செய்து யோசித்து வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை மீண்டும் கேட்டுக்கொண்டு இந்த இனிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது கழக நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.